இன்றைக்கி என்ன சமையலோல நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை முடவாட்டுக்கால் சூப்பு செய்ய போகிறோம். அதை குக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கொல்லிமலை முடவாட்டுக்கால் சூப்பு செய்ய தேவையான பொருட்கள்: முடவாட்டுக்கால் ஒன்று, பூண்டு பத்து பல், வேக வைத்த சிறுபருப்பு சிறிதளவு, துருவிய தேங்காய் அரை கப், கருவேப்பிலை அரை கப், பச்சை மிளகாய் இரண்டு, மஞ்சள் அரை டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி அரை டேபிள் ஸ்பூன், சிறிதாக நறுக்கிய தக்காளி ஒன்று, சிறிதாக நறுக்கிய வெங்காயம் இரண்டு, சிறிதாக நறுக்கிய இஞ்சி ஒரு துண்டு, முழு மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. கொல்லிமலை முடவாட்டுக்கால் சூப்பு செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னடா இது வந்து புதுசாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து ஆட்டுக்கால்லாம் கிடையாதுங்க. இது சிம்பிளாக என்னென்னா, ஆனால் பார்க்குறதுக்கு வந்து இது வந்து ஒரு கிழங்கு மாதிரி இருக்கும். இந்த பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து என்னென்னா முடவாட்டுக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆட்டோட கால் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். அதே நேரத்தில் இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோமம் மாதிரி இருக்கும். அதில் நிறைய முடி, அந்த சாக்கு இருக்கு இல்லையா, சாக்கு, அது மாதிரி இங்கே ரோமெல்லாம் வளர்ந்துருக்கும். இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா முடவாட்டுக்கால் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இது எங்கன்னா கொல்லிமலை. கொல்லிமலை எங்கே இருக்குன்னா நாமக்கல். நாமக்கல் ஏரியா அந்த சைடெலாம் போனீங்கன்னா சின்ன ஒரு ஒரு மலைப்பகுதி தான், ரொம்ப ஹைட்லாம் இருக்காது. அந்த மலையில தான் வந்து இது கிடைக்குது. அதே நேரத்தில் ஏற்காடு ஏற்காடு பகுதிக்கு போனால் கூட அங்கேயும் இந்த முடவாட்டுக்கால் கிடைக்கும். யாருக்கெல்லாம் வந்து முழங்கால் வலியோ, இடுப்பு வலியோ, இல்லை நரம்பு தளர்ச்சியோ, இல்லை என்னென்னா இந்த எலும்புலலாம் வந்து பெயின் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களே, அவங்களுக்கெல்லாம் என்னென்னா வாரத்துக்கு மூணு திருப்பு இந்த முடவாட்டுக்கால் சூப்பை நீங்கள் குடிச்சிங்கன்னா நூறு பர்சன்ட் வந்து கண்டிப்பாக க்யூர் ஆகும். இதை வந்து நான் சொல்லலை, சயின்டிஃபிக்காக அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து அந்த காலத்துலேயும் வந்து பாட்டிமாரெலாம் ரொம்ப யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ உள்ளவங்களுக்கு இது என்ன அப்படிங்கிறதே சுத்தமாக தெரியாது. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்த மேலே இருக்கு இல்லையா இந்த ரோமம் இருக்குது, இதை வந்து நல்லா பீல் பண்ணணும். அதாவது அந்த ஒரு கத்தி எடுத்து நல்லா சுரண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து என்ன ஆகும்னா ஒரு ஒயிட் கலராக இருக்கும். அது வந்து சீக்கிரம் உடனே குக் பண்ணல அப்படின்னா அதோடைய கலர் வந்து மாறிடும். அதனால என்ன செய்ய, இதை வந்து கடிக்க முடியாது, ச கடித்து சவைச்செல்லாம் சாப்பிட முடியாது. இது வந்து சூப்பாக தான் வந்து மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, இதை வந்து அந்த ரோமத்தெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு இஞ்சி மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இதை வந்து சூப் செய்யும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு ரியலாக ஒரு ஆட்டுக்கால் வந்து சூப் குடிக்கிற மாதிரியே ஒரு ஃப்ளேவர் வரும். அதை தான் நம்ம இப்போ செஞ்சு பார்க்க போகிறோம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, முதல்ல ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் கொஞ்சம் தேங்காய், காரத்துக்கு தேவையான அளவு கொஞ்சம் பச்சை மிளகாய். இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த முடவாட்டு கிழங்கு இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா பீல் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் என்ன செய்ய போகிறேன்னா, இதில் அப்படியே சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக, ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேணாம், கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி அப்படியே எடுத்துடலாம். இப்போது நம்ம அந்த தேங்காய், அந்த முடவாட்டுக்கால், அந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சாச்சு. அதை எடுத்து அப்படியே என்ன செய்யலாம்னா சைடில் எடுத்து வச்சுருவோம். இதில் நாங்கள் வந்து ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாயாச்சு. சோம்பு, முழு மிளகு. நார்மலாக சூப்புக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா இந்த மிளகு போடுவாங்க, முழு மிளகு இருக்கும். இதில் முழு மல்லி, பட்டை, கிராம்பு, இதோட கொஞ்சம் இஞ்சியும் சேர்த்தலாம். இதை அப்படியே வதக்கிட்டு இதோட நான் என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே வந்து பூண்டை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். நிறைய பூண்டு போட்டிங்கன்னா எப்போவுமே அந்த சூப்புக்கு வந்து ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் இப்போது பூண்டையும் சேர்த்தலாம். பூண்டை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது அந்த பூண்டு வந்து நல்லா வதங்கியாச்சு. இதில் மணத்துக்கு தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சூப்புக்கு எப்போவுமே கருவேப்பிலை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட சின்ன வெங்காயம் என்றைக்குமே சூப்புக்கு யூஸ் பண்ணுங்கள். அது இன்னும் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்தாச்சு. அதையும் அப்படியே லோ ஃப்ளேமில் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஏன்னா அந்த வெங்காயம் வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இதில் கொஞ்சம் புளிப்புக்கு தேவையான அளவு என்ன செய்ய போகிறோன்னா தக்காளியை சேர்த்துக்கோங்க. அதோட இந்த முடவாட்டு கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதையும் இதில் அப்படியே சேர்த்துலாம்.
இதை வந்து நல்லா அப்படியே ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே வறுத்து எடுத்துருங்க. அப்போ தான் என்ன ஆகும்னா அந்த ஃப்ளேவர், அதாவது அந்த மணம் வந்து என்ன ஆகும்னா அந்த சூப்புக்குள்ளே இறங்க ஆரம்பிக்கும். அதனால் நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது அந்த முடவாட்டு கிழங்கெல்லாம் நல்லா நல்லா வெந்துட்டுருக்கு. இதே நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டை என்ன செய்ய போகிறோன்னா இதில் அப்படியே கொஞ்சம் சேர்த்துடலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, அதாவது தனியா பொடின்னு சொல்லுவாங்க, சீரக பொடி, கொஞ்சம் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி, கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். இது நல்லா என்ன செய்யுங்கன்னா அப்படியே கிளறி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா அதோடைய பச்சை வாடை போகணும். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். அதே நேரத்தில் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நல்லா தண்ணி விட்டு அப்படியே கொதிக்க விட போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம தண்ணி விடலாம். இப்போது அதில் பச்சை வாடை போயிருச்சு, அந்த மசாலாவோடைய பச்சை வாடைலாம் போயிருச்சு. இதில் என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் நல்லா தண்ணியை சேர்த்துடலாம். தண்ணியை சேர்த்தாச்சு. இதை வந்து என்ன செய்யறோன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ம அதை வேக வேக என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து அந்த ஆட்டுக்கால் இருக்கு இல்லையா, அதே மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஆனால் இதை வந்து என்ன செய்யணும்னா அட்லீஸ்ட் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விடும் போது தான் என்ன ஆகும்னா அதனுடைய அந்த சாரெல்லாம் இதில் சேரும். அதுக்குள்ளே நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் நம்ம ஒரு ட்விஸ்ட்டுக்காண்டி இதில் நான் சிறுபருப்பை என்ன செஞ்சிருக்கேன்னா வேக வச்சு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துலாம். இதை கொடுக்கும்போது இன்னும் நல்லா ஃப்ளேவர் வரும்.
கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நீங்கள் வந்து இன்னும் நல்லா காரம் வேணும் அப்படின்னா என்ன செய்யலாம்னா, நிறைய மிளகு இருக்கு இல்லையா, மிளகை வந்து நல்லா தட்டிட்டு இதில் சேர்த்திங்கன்னா செமையாக இருக்கும். இப்போது எலுமிச்சம்பழத்தையும் இதில் புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வந்த உடனே என்ன செய்யலாம்னா நம்ம எடுத்து அப்படியே சர்வ் பண்ணிடலாம். இப்போ கடைசியில் மல்லி இலை, கொல்லிமலையில் மல்லி இலையை போட்டு நம்ம அப்படியே ஃபினிஷ் பண்ணிடலாம்.